அன்பு tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. தலைப்பு: விருப்பம் இருந்தால் திருப்பம் நேரும். விருப்பமுடன் இறங்கினாலே திருப்பங்கள் வந்து சேரும். விருப்பமுடன் இறங்கினாலே திருப்பங்கள் வந்து சேரும். விருப்பமின்றி இறங்கினாலோ வெறுப்புடனே ஒதுங்க நேரும். விருப்பமுடன் இறங்கினாலே திருப்பங்கள் வந்து சேரும். விருப்பமின்றி இறங்கினாலோ வெறுப்புடனே ஒதுங்க நேரும். எந்த ஒரு காரியமும் சிந்தையில் உதித்ததுமே, எந்த ஒரு காரியமும் சிந்தையில் உதித்ததுமே விந்தையாக இருந்தாலும் விருப்பமுடன் இறங்க வேண்டும். எந்த ஒரு காரியமும் சிந்தையில் உதித்ததுமே விந்தையாக இருந்தாலும் விருப்பமுடன் இறங்க வேண்டும். விருப்பம் இருந்தாலே விதவிதமாய் பல வழிகள். விருப்பம் இருந்தாலே விதவிதமாய் பல வழிகள். திருப்பு முனை கொண்டு வரும் திருவருளும் கிடைத்துவிடும். விருப்பம் இருந்தாலே விதவிதமாய் பல வழிகள். திருப்பு முனை கொண்டு வரும் திருவருளும் கிடைத்துவிடும். சாதிக்க துடித்திடும் சாத்திய கூறுகளும், சாதிக்க துடித்திடும் சாத்திய கூறுகளும் சரித்திரம் படைப்பதற்கு சகலமும் கிடைத்துவிடும். சாதிக்க துடித்திடும் சாத்திய கூறுகளும் சரித்திரம் படைப்பதற்கு சகலமும் கிடைத்துவிடும். விருப்பம் இல்லாமல் வெறுப்புடன் இறங்கினாலோ, விருப்பம் இல்லாமல் வெறுப்புடன் இறங்கினாலோ ஆயிரம் காரணங்கள் அடுக்கடுக்காய் சொல்லத் தோன்றும். விருப்பம் இல்லாமல் வெறுப்புடன் இறங்கினாலோ ஆயிரம் காரணங்கள் அடுக்கடுக்காய் சொல்லத் தோன்றும். எத்தொழிலை செய்தாலும் தித்திக்கும் என்று உணர்ந்து, எத்தொழிலை செய்தாலும் தித்திக்கும் என்று உணர்ந்து சத்தியத்தை கடைபிடித்தால் வித்தகனாய் வாழ்ந்திடலாம். எத்தொழிலை செய்தாலும் தித்திக்கும் என்று உணர்ந்து சத்தியத்தை கடைபிடித்தால் வித்தகனாய் வாழ்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.